நாளைக்கு மறுநாள் மாமாவுக்கு பிறந்த நாள்.
எந்த மாமாவுக்கு?
எங்க மாமாவுக்கு. நம்ம வீட்ல இருக்கிற பெரிய தலைக்கட்டுக்கு பிறந்த நாள். புரியலையா? உங்க அப்பாவுக்கு பிறந்த நாள்.
ஆ. அட, என்னது இது?
என்னக்கா?
ஏன் சித்தப்பா, உங்ககிட்ட தானே அத்தை பூஜைக்கெல்லாம் சொன்னாங்க, அதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
மறக்கலமா, அதே நேரம் மச்சான் பிறந்த நாள விசேஷமாவும் யோசிக்கல.
என்ன சித்தப்பா இப்படி சொல்லிட்டிய?
ம்.
மாமாவுக்கு இது ஐம்பதாவது பிறந்த நாள்.
டேய், அதுக்குள்ள உங்க அப்பாவுக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சா?
பார்த்தா அப்படி தெரியல.
ஆ, ஆ.
ஆமா ஆமா, மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளதான் இருக்குன்னு சொல்லலாம்.
இப்ப இந்த ஆராய்ச்சி எல்லாம் ரொம்ப முக்கியமா?
மாமா மேல பாசம் இருக்கிற மாதிரி பேசுவீங்க, ஆனா அவர் பிறந்த நாளை கூட ஞாபகம் வச்சுக்கிறது இல்ல.
ம்,
அப்படிலாம் இல்லப்பா. அப்பா பிறந்த நாள் இந்த மாசத்துல வரும்னு தெரியும். ஆனா அது நாளை மறுநாள்னு எங்க யாருக்குமே தெரியாது. அதுலயும் ஐம்பதாவது பிறந்த நாள் எங்களுக்கு சத்தியமா தெரியாது.
சரி, அதை இப்ப தெரிஞ்சிருச்சுல, நம்மளாம் சேர்ந்து கொண்டாட வேண்டாமா?
நம்ம வீட்டுல அதெல்லாம் பழக்கமே இல்லம்மா. எங்களோட பிறந்த நாள்னா நாங்க கோயிலுக்கு போவோம். அப்பாவோட பிறந்த நாள்னா அது கூட பண்ண மாட்டாரு.
இல்லண்ணே, மற்ற பிறந்த நாள் இருந்தா கூட விட்டுறலாம். இது ஐம்பதாவது பிறந்த நாள்.
ஐம்பதாவது பிறந்த நாள்லாம் கொஞ்சம் ஸ்பெஷல் தானே?
கொஞ்சம் இல்ல, ரொம்பவே ஸ்பெஷல்.
கொண்டாடிடலாமா?
எதுக்குமா? உங்க மாமா கிட்ட செருப்படி வாங்குறதுக்கா?
சும்மா இப்படியே சொல்லிட்டு இருக்காதீங்க, கொண்டாடலாம்.
கொண்டாடலாம். சரி, எப்படி?
கேக் வெட்டி மாமாவுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அப்படியே கொண்டாடிடலாம்.
என்ன கிஃப்ட்?
என்னடே, இந்த பிள்ளைங்க தான் ஏதாவது சொல்லிட்டு இருக்குன்னா நீங்களும் என்ன கிஃப்ட் ஏது கிஃப்ட்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கிஃப்ட் வாங்குறதுக்கு காசு எங்கடா போறது? ஆ, உங்க அப்பா கிட்ட இருந்து காசு எடுத்து அவருக்கே கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்.
கிஃப்ட பத்திலாம் நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, அதை நாங்க ஏற்கனவே வாங்கிட்டோம்.
என்ன கிஃப்ட்?
அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம்.
எங்களுக்கே சர்ப்ரைஸா?
ஆமா, சர்ப்ரைஸ் தான். இப்போ கேக் வாங்கணும், யார் வாங்கி தரீங்க?
அப்பா, அப்பா அப்படி அந்த மாதிரி கேக்லாம் கட் பண்ணி பிறந்த நாள் கொண்டாடுறது இல்ல.
இங்க பாருங்க, இப்ப நீங்க எங்க கூட சேரலனாலும் நாங்க சர்ப்ரைஸ் கொடுக்க தான் போறோம், கேக்க வெட்ட தான் போறோம். கடைசியா கேக்குறேன், நீங்க எங்க கூட சேரீங்களா மாட்டீங்களா?
ஒரு நிமிஷம் இருமா. பாய்ஸ், Come closer.
மாமா.
அவங்களுக்கு கேட்காத மாதிரி பேசுவோம்.